ஆனால் எங்கண்ணா வந்திருக்கீங்க, என்னென்ன விஷயங்க?
நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம், எங்களுக்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் திருச்செந்தூர் தொகுதி. எங்களுக்கு இன்றைக்கி வந்து பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் நாங்கள் எல்லாரும் இன்றைக்கி வந்திருக்கோம். எனக்கு வந்து துணைச் செயலர் பொறுப்பு வழங்கியிருக்காங்க.
எப்படி இருக்குண்ணே தொகுதியில் கட்சி?
இல்லை, சூப்பராக இருக்குது. உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா கடந்த அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருடங்களாக நாங்கள் அங்கே பயணிக்கிறோம். நான் அந்த கட்சிக்கு வந்து இந்த ஒரு வருடங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதங்களும் ஒரு புது புது முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா பெரும் முன்னேற்றத்தில் தான் இருக்கிறோம் இன்னைக்கு தேதி வரைக்கும்.
ஆனால் இப்போ கரெக்டான பொறுப்பு எல்லாருக்கும் வந்து சேர்ந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பிரதர், கரெக்டாக தான் வந்திருக்கு. இப்போ பாருங்களேன், இப்போ என்னோட பொறுப்பை எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கட்சிக்கு சேர்ந்து ஒரு வருஷம் ஆச்சு, ஓகேவா? என்ன தகுதியில் கொடுத்துருக்காங்க? ஓகே, இந்த பையன் படிச்சிருக்கான், நான் ஒரு ஐஏஎம் கேண்டிடேட். ஸோ அந்த ஒரு தகுதியை வச்சு தான் எனக்கு இந்த எனக்கே பொறுப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாருக்குமே பொறுப்பு தகுதியான ஆள் தான் பார்த்து கொடுத்துருக்காங்க. எல்லா மதத்தினர், பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 15 பேர் 5 பேர் பெண்கள் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க.
ஆனால் எல்லாருக்குமான தலைவராக விஜய் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பிரதர், எல்லாருக்குமான தலைவர் தானே இருக்காரு. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே அவருக்கு தகுந்த தலைவராக தான் அவர் இருக்காரு. கண்டிப்பாக
எல்லா மதத்துக்கும் மாணவராக இருப்பாரா விஜய்?
கண்டிப்பாக எல்லா மதத்துக்கும் எல்லா ஆக்சுவலாக அவர் எல்லாருமே விரும்புறாங்களேங்க.
சான்று என்ன?
சாரி பிரதர்,
எல்லா மதத்துக்கும் மாணவர் சான்று.
இல்லை, நீங்கள் எல்லா மதத்துக்கும் சான்றுங்கன்னு அவர் என்றைக்குமே மதத்தை தனியாக காமிச்சது இல்லையே. அவர் நீங்கள் என்றைக்குமே எதுக்காக எந்த ஒரு மதத்துக்கு அவர் என்ன சொல்றது, முஸ்லீம் நிகழ்ச்சி வச்சாலும் போகிறாங்க, நேற்று கிறிஸ்மஸ் நிகழ்ச்சி நடத்திருக்காங்க, இந்துக்கள் பண்டிகை வந்தாலும் பண்ணதான் செய்றாங்க. இல்லை வந்து நம்ம சொல்கிறோம்ல, கட்சியை ஜாதி மதங்களை அப்பாற்பட்டது தான். எந்த ஃபங்க்ஷன் வச்சாலும் வராங்க. இதனால நம்ம வந்து ஜாதியை வச்சு நம்ம மதங்களை வச்சு பேசணுங்கிற அவசியமே கிடையாது.
ஆனால் தீய சக்தின்னு சொன்னார் இல்லையா, அதுக்கு ஏதாவது சான்று இருக்கானு?
இல்லை, தீய சக்தின்னு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்க, அதாவது போன டைமில் ஏடிஎம்கே தலைவராக இருந்த அவங்க ஜெயலலிதா மேம் சொன்னாங்க அப்படி சொல்லி தான் அவர் சொல்லியிருந்தார், ஓகேவா? அதை அவர் மீண்டும் அதை என்ன சொல்றாரு, அது உண்மையா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ப்ரொஜெக்ட் பண்ண தவிர அதை தான் சொல்ல வந்தார். அவங்க சொன்னது உண்மை அப்படிங்கிறத சொல்ல வந்தார்.
ஆனால் இப்போ 2026 எப்படின்னு இருக்கும் தேர்தல்?
இல்லை, 2026 கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறல, அதாவது நான் ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி பார்த்த நிலைமைக்கும், அதாவது டிஎம்கே பீப்புள்ஸ் எப்படி நம்ம சொன்னாங்க, எங்கெல்லாம் மீறி நீங்கள் வரவே முடியாது அப்படின்னாங்க. அதே வாய் கொஞ்ச நாள் முன்னாடி என்னாச்சு, எப்பா நீங்கள் எதிர்கட்சி வந்து உட்காந்துருவீங்க போல, அந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்து வரீங்க. இன்னைக்கு அவங்களே வந்துடுவீங்க போல ஏதோ இருக்கு அவங்க வாயாலே. அதாவது பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட என்ன சொல்றது, சாதாரண உறுப்பினர்கள் வாயாலே இந்த வார்த்தை வருது. இதுவே வெற்றி தான் எங்களுக்கு.
ஆனால் மக்கள் என்னென்ன சொல்றாங்க?
இல்லை, மக்களுமே அதுதான். எல்லா மக்களுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா இடமே போய் பாருங்களேன். ஒரு பப்ளிக் கேதரிங், ஒரு டீ கடைக்கு போங்க, இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு ஹோட்டல் போங்க, எங்கேயா பேசுறது தான் பேசுறாங்க, எல்லா இடமே தான் பேசுறாங்க. ஏ பாருப்பா நல்லா பண்ணுறாருப்பா, மாற்றணும்பா அதாவது நேற்று ஒன்றும் இல்லை, நேற்று நான் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன். வயசானவங்க ஒரு 15 பேர் 20 பேர் இருந்தாங்க. எல்லாரும் பேசுகிற பேச்சு டிஎம்கே கெட்ட வார்த்தை போட்டு திட்டு தான் செய்றாங்க. அந்த வார்த்தைகள் சொல்லக்கூடாது. வரணும்பா, ஒருத்தன் வரட்டுமே, புதுசாக கொடுத்தான் பார்ப்போமே, நம்ம விஜயகாந்த் தான் தப்பு பண்ணிட்டோம், இவர் கூட்டு பார்ப்போம், என்ன பண்ணுறான் பார்ப்போம், மீடியா என்ன தான் சொல்கிறான் பார்ப்போம், போடுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு பெரியவங்களே வந்துட்டாங்க. ஆக்சுவலாக நாங்கள் முன்னாடி வந்து பெரியவங்களே வரமாட்டாங்க எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்களே வாயாலே இன்னைக்கு டிவிக்கு சப்போர்ட் பண்ணுறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு.
ஆனால் 70 ஆண்டு கால ஆட்சி திராவிட ஆட்சி, இதை வீழ்த்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
அப்படி கிடையாது. அதாவது என்னன்னா 70 ஆண்டு காலம் மக்களை வந்து அடிமைகளாகவும் முட்டாள்களாகவும் வைத்திருந்த ஆட்சி, ஓகேவா? என்னன்னா முன்னாடி சொல்ல மாட்டோம், முன்னாடி ஊடகங்கள் வந்து அதிகமாக கிடையாது, மக்களுக்கு வந்து சில செய்திகள் போய் சேராது. நீங்க அப்படி கிடையாது. இன்னைக்கு வந்து டெக்னாலஜி ரொம்ப டெவலப் ஆயிருச்சு, எல்லா கையிலையும் ஃபோன் இருக்குது, எல்லாருமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீடியா அளவுக்கு வந்தாச்சு, ஓகேவா? எல்லா இன்ஃபர்மேஷன் டே டு டே பார்க்குறாங்க, எது உண்மை எது பொய்ன்னு மக்களுக்கு அப்பப்போ தெரிய வந்துருச்சு. முன்னாடி அப்படி கிடையாது. முன்னாடி வந்து நம்ம எல்லாம் ஏமாத்த அரசியல் பண்ணாங்க. இன்னைக்கு சூழ்நிலை யாரும் ஏமாற்றவும் முடியாது, அரசியல் பண்ணவும் முடியாது. அது இன்னைக்கு எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிறாங்க. அதனால எல்லாரும் தெரியுது என்ன ஆட்சி என்ன நடக்குது, ஓகேவா? இவர் ஏன் எதுக்கு இங்கே வந்திருக்காங்க? மக்கள் எல்லாருமே ஒரு மாற்றத்துக்காக வேண்டியிருக்காங்க. ஏன்னா மாற்றத்துக்கு எந்த கட்சியுமே கரெக்டாக ஒரு கட்சி வரல. இப்போ தளபதி வந்திருக்காரு, ஆனால் மக்கள் அதனால அதுக்கு ஒரு அமோக ஆதரவளித்து கண்டிப்பாக அவர் 2026 ஜெயிக்க வைப்பாங்க.
திமுக எல்லா நலத்திட்டங்களும் பண்ணிட்டாங்க, அது மூலயமா எங்களுக்கு வாக்கு வரும். அது பெண்களுக்கு 1000 ரூபாய் இருக்கட்டும், இலவச பேருந்தாட்டம், இது மூலமாவே எங்களுக்கு வாக்கு வரும்ன்றாங்க. எங்களை வீழ்த்த முடியாதுன்றாங்க.
இல்லை நீங்கள் அதாவது அவங்க வந்து 1000 ரூபா கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ பொங்கலுக்கு எல்லாமே மக்கள் சொல்கிறாங்க. என்ன மக்கள் சொல்கிறாங்க பாரு, இந்த வாட்டிக்கு பொங்கலுக்கு 5000 ரூபா கொடுப்பான், 10,000 ரூபா கொடுப்பான். அவங்க சொல்கிறாங்க அப்படி வந்தால் கூட நம்ம ஓட்டு போடக்கூடாதுங்கிறாங்க. ஏன்னா மக்களே இந்த பொங்கலுக்கு நமக்கு 5000 கிடைக்குங்கிற அளவுக்கு அவங்க பேசுறாங்க. ஏன் காரணம்னா எலெக்ஷன் வரப்போகுது, நமக்கு இந்த டைம்ல 5000 காசு கொடுப்பாங்க, 10,000 காசு கொடுப்பாங்க. மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. ஏன்னா நமக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க, 1000 ரூபா கொடுத்துட்டு நம்ம எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறோம், பால் விலை என்ன ஏறி இருக்கு, என்னென்ன விலைவாசி எவ்வளோ, கரண்ட் பில் எவ்வளோ ஏறி இருக்கு, அதெல்லாம் மக்கள் புரிஞ்சிக்கும் போது 1000 ரூபா கொடுத்துட்டு நமக்கு 2000 செலவாகுங்கிறது மக்கள் இங்கே இன்றைக்கி உணர்ந்துட்டாங்க. அதனால அதாவது பார்த்தீங்கன்னா அது மட்டுமா, நீங்கள் ரோடெல்லாம் பாருங்க, அதாவது எல்லாரும் டெவலப்மெண்ட் பாருங்க. இந்த நீங்கள் இந்த சென்னையில் போய் பாருங்களேன், உள்ள சிட்டியில் போய் பாருங்க, மழை பெஞ்சு ரோடு எப்படி இருக்கு பாருங்க. எல்லா மக்களுமே ரொம்ப கஷ்டம் தான் படுறாங்க. ஆனால் யாரும் வெளியே சொல்லிக்கல. அது 2026 தேர்தலில் எலெக்ஷனில் ஓட்டு போடும்போது அதை காமிச்சிருவாங்க கண்டிப்பா.
அழுத்தமா இருக்குமான? 4 முனை போட்டியா, 2 முனை போட்டியா?
2 முனை போட்டி தான்.
2 முனை போட்டியா?
ஆமா, ஒன்று TVK. Correct.
நன்றிண்ணே.
Thank you.
அண்ணா எந்த மாவட்டண்ணே?
தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் கோவில்பட்டி.
என்ன காரணம் இங்கே வந்ததுக்கு?
இன்றைக்கி வந்து கட்சியில் நீண்ட நாளாக நாங்கள் பயணம் பண்ணி நிறைய கட்சி வேலைகளை பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து கட்சிக்கு வந்து பொறுப்பாளர்கள் அறிவித்தாங்க முறைப்படி.
ஆனால் பொறுப்பாளர்கள் நிறைவாந்து தானே?
நிறைவாக இருந்தது. அதில் எந்த வித இது மாற்று கருத்தும் கிடையாது.
ஆனால் சரியான ஆட்களுக்கு சரியான பொறுப்பு வழங்கினாரா தளபதி?
100% சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து சரியான பொறுப்பை சரியான ஆட்களுக்கு செய்வாங்கிற நம்பிக்கை உள்ள ஆட்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
இப்போ புதுசாக வந்தவங்களுக்குலாம் யாருக்குன்னா கொடுத்துருக்காங்களா, இல்லைன்னா பழையபடி வேலையில் வேலை செஞ்சவங்க மட்டும் கொடுத்துருக்காங்களா?
நிறைய பழைய வேலை செஞ்சவங்களுக்கு தான் 90% கொடுத்துருக்குறாங்க. புதிதாக வந்தாங்கன்னா புதிதாக பெரிய பாப்புலாரிட்டியாக இருக்கிறவங்கள கூட இணைச்சிக்கிட்டோம், அவ்வளோதான். மற்றபடி பழைய ஆட்கள் தான் எல்லாமே பொறுப்பை கொடுத்துருக்காங்க.
ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிண்ணா இருக்குது கட்சி?
கட்சி வலுவாக இருக்குது, நல்லபடியாக மக்களும் 100% பாசிட்டிவான எனர்ஜியோடு இருக்கிறாங்க. எந்த வித எதுவுமே கிடையாது. நல்லபடியாக கட்சியை நாங்கள் வளர்க்குறோம். மக்களும் ரொம்ப 100% ஆதரவாக இருக்காங்க எங்களுக்கு.
என்னென்ன சொல்கிறாங்க? தவெக வரணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்குறாங்களா?
கண்டிப்பாக எதிர்பார்க்குறாங்க. மக்கள் வந்து மாற்றம் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வரணுங்கிறத மக்கள் வந்து 100% எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது தளபதியால் மட்டும்தான் முடியுங்கிறதையும் நம்புகிறாங்க.
நம்புறாங்க.
ஆமாம்,
ஆனால் இப்போ ஈரோட்டில் பேசினார் இல்லைங்களா, அதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? தீய சக்தின்னு சொன்னார் திமுகவை, அது ஏதாவது காரணம் என்னன்னு சொல்ல முடியுமா?
அது தீய சக்தியாக தளபதி சொல்லிட்டாருன்னா அது தீய சக்தினா தீய சக்தி தான். அதை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம். அவங்க என்ன நல்லது பண்ணிட்டாங்க மக்களுக்கு? 100% முழுமையாக மக்களுக்கான ஆட்சியை அவங்க கொடுக்கல. அதனால் கண்டிப்பாக அவங்க வந்து தீய சக்தி தான்.
தீய சக்தி தான்.
ஆமாம், ஏற்றுக்கிறேன்.
தீய சக்தின்னு ஏற்றுக்கிறீங்க?
அது
ஆனால் இப்போ 2026 தேர்தல் எப்படின்னா இருக்கும்?
டிஎம்கே வெஸ்ட் tvk தான் இருக்கும். tvk தான் 2026 ஆட்சி அமைக்கும்.
4 முனை போட்டியா 2 முனை போட்டியா?
2 முனை போட்டி தான் tvk vs DMK.
ஒரு அழுத்தத்தை கொடுப்பாரா தளபதி?
அழுத்தத்தில் நாங்கள் வெற்றியே பெற்று விடுவோம்.
வெற்றி பெறுவீங்க, கட்டாயம் வெற்றி பெறுவாங்க.
கண்டிப்பாக கட்டாயம் வெற்றி பெறுவோம்.
சான்றுண்ணே.
சான்று மக்கள் தான் சான்று. வர்ற கூட்டத்தை பார்க்கிங்க. நாங்களும் களத்தில் வீதி வீதியாக தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ண போகிறோம். மக்களோட ஆதரவு 100% இருக்குது. அதை நம்புகிறோம். அவ்வளோதான்.
நன்றிண்ணே.
நன்றி, வணக்கம்.
இங்கே வந்தீங்க, என்ன மேட்டர்ண்ணே, என்ன விஷயம்?
ஆனால் இன்றைக்கி வந்து தூத்துக்குடி தெற்கு மாவட்டம், அதாவது திருச்செந்தூர் தொகுதி உட்பட்ட மாவட்ட உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள் அவர்களுக்கான பதவியேற்பு விழா இன்னைக்கு தளபதி கையினால் இந்த பதவியேற்பு விழா இன்னைக்கு நடந்துச்சு. அதில் பங்கேற்றிருக்கோம்.
அண்ணா, பொறுப்பு எல்லாருக்கும் சரியாக கொடுத்தாங்களாண்ணே? எல்லாருக்குமான பொறுப்பாக இருந்ததா?
எல்லாருக்குமான பொறுப்புனா, அதாவது இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு ஜாதியோ ஒரு மதத்தையோ பார்த்து பொறுப்புகள் வழங்கலை. எல்லா கம்யூனிட்டிக்கும் அங்கீகாரம் கொடுத்து தான், அதாவது கொடுத்து தான் இந்த பொறுப்புகளை போடப்பட்டிருக்கிறது. ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தால், ஒரு மாவட்ட துணை செயலாளர் ஷெட்யூல் காஸ்ட்டை சேர்ந்தவங்களா இருக்கணும் தான் போடுறாங்க. அப்புறம் இன்னொரு மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அனைத்து சமுதாயத்தையும் சேர்ந்து தான் ஒரு மாவட்டமாக நம்ம இது போட்டுட்ருக்காங்க. சரியான இதுதான் நான் சொல்லுவேன்.
இல்லை, கட்சியில் உழைச்சவங்களுக்கு சரியான அங்கீகாரம் கிடைச்சுதா?
கட்டாயமாக கிடைக்குது. கட்சியில் நாங்கள் கிட்டத்தட்ட நாங்களாம் ஒரு 30 வருஷமாக பயணிச்சுட்டு இருக்கோம். மக்கள் இயக்கம் தளபதியோட ரசிகராக இருந்து மக்கள் இயக்கமாக மாறி இன்றைக்கி நாங்கள் தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கு. இதுக்கான எங்களுக்குள்ள அங்கீகாரத்தை தமிழக வெற்றி கழகம் கொடுத்துருக்குது.
நான் 2026 தேர்தல் எப்படின்னு இருக்கும்?
2026 தேர்தல் அதாவது கட்டாயமாக தமிழக வெற்றி கழகம் எல்லாத்தையுமே வீழ்த்தி மேலே வந்து ஆட்சி அமைக்குங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது.
4 முனை போட்டியா 2 முனை போட்டியா?
இரண்டு முனை போட்டி.
2 மணி மட்டும் தான். தளபதி என்ன சொல்லிட்டார், ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான் போட்டி. ஒன்று டிஎம்கே, இன்னொன்று tvk. தலைவர் சொன்ன பாணி தான் அது. என்ன தளபதி வந்து டிஎம்கேன்னு சொல்லியிருப்பாரு, அதை தீய சக்தி டிஎம்கேன்னு நாங்கள் சொல்கிறோம்.
காரணம் என்ன? எதனால நான் தீய சக்தின்னு சொல்றீங்க?
ஆமாம், தளபதிக்காரன் வந்து தளபதி ஒரு மீட்டிங்னா இன்னைக்கு அதுக்கு தடை போடுறாங்க. இந்த கரூர் சம்பவம் உங்களுக்கு தெரியாதுங்களா? காரணம் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? யாரு? அப்போ அது தீய சக்தியா நல்ல சக்தியா சொல்லுங்க. அதனால அது தீய சக்தின்னு தான் சொல்லுவோம். அந்த தீய சக்தி அடித்து நொறுக்கி 2026 தளபதி மேலே ஆட்சி அமைப்பார். இதுக்கு எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
நாங்கள் செய்த திட்டங்களே போதும் எங்களுக்கு ஓட்டு வந்துடும் திமுக சொல்றாங்க.
என்ன திட்டம் அப்படி செஞ்சாங்கன்னு நீங்கள் சொல்லுங்க, மக்கள்கிட்ட சொல்லுங்க. என்ன திட்டம் செஞ்சுட்டாங்க அப்படி? நல்ல திட்டங்களை என்ன செஞ்சிருக்காங்க மக்களுக்கு?
நான் இலவச பேருந்தாகட்டும், பெண்களுக்கு 1000 ரூபா ஆகட்டும், இப்போ லேப்டாப்பு சைக்கிள் கொடுத்துருக்காங்க.
இது அதாவது வருஷ வருஷம், அதாவது வருஷ வருஷம் மக்களை சொல்லி ஏமாற்றக்கூடிய ஒரே விஷயம் இதுதான். இந்த லேப்டாப் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், இது கொடுக்குறோம், இலவசமாக கொடுக்குறோம். அது எல்லாருக்குமே போய் பயனடைஞ்சிச்சான்னு உங்களுக்கால் சொல்ல முடியுமா? திமுகவை சேர்ந்தவங்களுக்கு மட்டுமே அது பயனடையுது. இன்னைக்கு இந்த இலவச பஸ்ஸுன்னு சொல்கிறீங்க, இந்த இலவச பஸ்ஸில் எத்தனை பேர் பயனடைகிறாங்க? கிடையாது.
அதுக்கு அங்கே நீங்கள் சொல்ல போயாச்சுன்னா பஸ்ஸுகளை நீங்கள் ஃப்ரீ கொடுக்குறீங்க, பாட்டிலில் 10 ரூபா ஏற்றுறாங்க. இதில் என்ன இருக்குது? இதுதான் திமுக தீய சக்தி அரசு. இதுதான்
வெற்றி பெருமான தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம் ஆல்ரெடி வெற்றி பெற்று தான் இருக்குது. அது 2026 ரிசல்ட் மட்டும் உங்களுக்கு தெரியும், வெற்றி பெற்றாச்சு. அதை நாங்கள் உங்களுக்கு காமிப்போம்.
தூத்துக்குடியில் எப்படிண்ணே இருக்கு?
தூத்துக்குடி மிகப்பெரிய பெரிய கோட்டையாக தளபதிக்கு இயங்கிட்டு இருக்கு. இதுவரைக்கும் திமுக அப்படின்னு சொன்னதை மாற்றி இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத தூத்துக்குடி மாவட்டம் காமிக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
நன்றிண்ணே.
நல்லதே நடக்கும்.